வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி முப்பத்தொன்னு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். ஒருவர் பெற்ற ஞானத்தை பரிசோதிக்க கருவி ஒன்று இருக்குமானால் அது அவரது குடும்ப அமைதிதான் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். அன்பு ஊற்றாம் இல்லறத்தில் ஆண் பெண் இருபேரும் அவரவர்கள் துணைவர்களை மனமருந்து செய்தால் துன்ப உணர்வுகளை எழும்பி தாக்கியோரை தாக்கி தொல்லை தரும் சாபமாம் நோய்கள் வரும் தேர்வீர். இன்பு ஊற்றி இருவருடை பெருக வாழ்த்தொழடி இன்முகம் பொறுமை தியாகம் தகைமை காட்ட வேண்டும். தன் புகழ் விளக்கும் நல்ல தரமுடைய மக்கள் தலைப்பார்கள் இல்வாழ்வில் ஆய்ந்து கண்ட உண்மை என்று ஒரு பாடல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல, மனைவி அவள் தன்னை மதிக்கவில்லை என்ற குறையால் மனம் வருந்தும் கணவருக்கும், மணந்தவர் பொறுப்பாய் என்னை மதிக்கவில்லை என்று ஏங்கும் பெண்களுக்கும் இன்ப வாழ்வு மலர்வதற்கு ஏற்ற வழி சொல்வேன். நினைவு கூர்ந்து உன் வாழ்க்கை துணை இதுவரை உங்களுக்கு நிறைமனதோடு அன்பு கொண்டு செய்தவெல்லாம் பாரீர். உன்னை மதித்து ஆற்றியுள்ள இனிய செயல் அனைத்தும் உள்ளணிந்து நன்றி கூறி வாழ்த்த மனம் நிறையும் என்று சுவாமிஜி இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்காங்க. தெய்வ புலவர் சொல்லும் போது, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொல்றாங்க. சுவாமி நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றாங்க? ஒருவர் பெற்ற ஞானத்தை பரிசோதிக்க கருவி ஒன்று இருக்குமானால் அது அவரது குடும்ப அமைதிதான். வினை பயன் ஒரு தேகம் கொண்டிருக்கிறோம். நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த வினை பயனுக்கு ஏற்றாற் போல நம்முடைய குடும்ப அமைப்பு, சுற்றம் ஓர் உலகு, இதனுடைய அந்த தொடர்புகள் எல்லாம் அமைகிறது என்பதை ஒவ்வொரு தனி மனிதனும் புரிந்து வாழ்ந்தா எந்த விதமான ஒரு இடர்பாடும் நமக்கு ஏற்படாது. நமக்கு வரக்கூடிய அத்துணை துன்பங்களையும் நாம புரிந்து அதை நீக்கி நாம தெய்வீக நிலை பெற்று ஞான நிலை பெற்று அந்த ஞான நிலையோடு நாம் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலை ஒவ்வொரு தனி மனிதருக்கும் கிடைக்கும். சுடு கூட்டல் இன்பம் குடும்பம். குடும்பம் என்பது பிறவி பெருங்கடல் நீந்துவதற்கு குடும்பம், குடும்ப அமைதி என்பது இன்றியமையாத ஒன்று. குடும்பத்துல குடும்ப உறுப்பினர்கள் இப்போ தலைவன் தலைவி, பெரியோர்கள், பெற்றோர்கள், அதே போல உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், குழந்தைகள், இந்த அமைப்பு எல்லாமே ஒரு இந்த ஒட்டுமொத்த குடும்பத்திலையும் யார் அதிகமாக விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோடு தியாகியாக சமநோக்கோடு வாழ்கிறார்களோ அவர்கள்தான் அறிவாளி என்று சாமிஜி சொல்லுவாங்க.
ஒவ்வொரு குடும்பத்திலையும் இந்த மனவளக்கலை குடும்பமாக அந்த குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் மனவளக்கலை பயிற்சி எடுத்தவர்களாக இருந்தாங்க என்று சொல்லி சொன்னா, அந்த குடும்பத்துல சில நேரங்கள்ல ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில வாதங்கள் ஏற்பட்டாலும் அதுல அதை புரிதலோடு அவரவர்கள் அந்த வாதங்கள்ல இருந்து விடுபட்டு எந்த விதமான சண்டை சச்சரவும் இல்லாம மகிழ்ச்சியோடு வாழலாம். ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் தன்னுடைய வினை பயனை நீக்குவதற்காக நம்முடைய குடும்ப அமைப்பு, சுற்றம் ஓர் உலகு என்ற இந்த தொடர்புடைய அனைவருமே நம்முடைய பதிவை நீக்க வந்திருக்கிறாங்க என்ற அந்த ஒரு ஞான நிலை வாழ்க்கை தான் நம்மை நாம முழுமைப்படுத்திக் கொள்ள முடியும். பொதுவா இன்றைய காலகட்டத்துல நாம பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, தந்தை அரும்பாடுபட்டு ஒரு தொழிலை தேர்ந்தெடுத்து அந்த தொழில அவங்க பொருளீட்டி கொண்டு குடும்பத்தை எல்லாரையும் காப்பாற்றி கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை. அது இன்றைக்கு குழந்தைகள் நல்லா படிக்கிறாங்க, ஒரு கேம்பஸ்ல கோல்டு மெடல் வாங்கி செலக்ட் ஆகி போயிட்டாங்கன்னா, தந்தை ஒரு முப்பது ஆண்டுகள்ல அவங்க சம்பாதிச்ச அந்த பொருளாதார உயர்வை அந்த நிலையில இருக்கக்கூடிய அந்த ஒரு உயர்வான ஒரு சூழ்நிலைய ஒரு சில ஆண்டுகள்லேயே அந்த பெற்ற கல்வி மூலமாக அவங்க உயர்ந்த ஒரு வேலையிலிருந்து சாதிக்கிறாங்க. கணவனோட மனைவி இன்றைய காலகட்டத்தில் அதிகமாக பொருள் ஈட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தா கூட இந்த புரிதல் இருந்தா அங்க எந்த விதமான ஒரு அந்த ஈகோவும் இருக்காது. அப்போ ஒவ்வொருத்தரும் அந்த குடும்பத்துக்காக பொருளீட்டல், காத்தல், அனுபவித்தல், அதே போல சேமித்தல், பிறருக்கு ஈண்டு வாழ்தல் என்ற இந்த நிலைகள்ல நாம ஒவ்வொருத்தரும் ஒருத்தர ஒருத்தர் கலந்து கொண்டு குடும்ப அமைதிக்காக எல்லோரும் ஒத்து உதவி வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலை வரும். சுவாமிஜி அவங்க குடும்ப அமைதி என்ற தலைப்புல நமக்கு விளக்கங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அந்த விளக்கங்களை நல்லா உள்வாங்கி ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம அந்த விளக்கங்களோடு ஒன்றி அந்த விளக்கங்களை கடைபிடித்து நாம வாழும்போது நாமளும் மகிழ்ச்சியாக வாழலாம். நம்முடைய குடும்ப உறுப்பினர்களுக்கும் எந்த விதமான ஒரு சிரமம் கொடுக்காம அவ்வப்போது தன்னை சிக்கனமா வாழ்ந்து மற்றவர்களுக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அதை சிறப்பாக செய்து கொண்டு வாழக்கூடிய அந்த ஒரு தெய்வீக நிலை கிடைக்கும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.